ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் மாதாவின் பொற்பாத கமலங்களுக்கு சஹஸ்ர கோட்டி நமஸ்காரங்கள். அனைவருக்கும் சாய்ராம். நம்ம பகவானோட கருணை அன்பை பற்றி நிறைய பார்த்துருக்கோம், ரசிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம், அனுபவிச்சிருக்கோம். நான் அதுலேருந்து சில experience ஐ உங்களோட ஷேர் பண்ண வரேன். அதில் மெயினாக ரோகம் மரணத்தை பற்றி சொல்ல போகிறேன். லலிதா சகஸ்ரநாமத்தை எடுத்துனா ரோக பர்வத தம்போலியே நமக அப்படின்னு ஒரு இது இருக்குது, நாமம் இருக்குது. அப்படின்னா நோய் என்னும் மலையை பிளக்கும் வஜ்ராயுதம் போன்றவள். அப்படிப்பட்ட சாயி அன்பு கருணை அப்படிங்கிற வஜ்ராயுதத்தினால நம்மளோட நோயெல்லாம் போக்குறார். மரணத்தை பற்றி சொல்லணும்னா லலிதா சகஸ்ரநாமத்துலேருந்து இன்னொரு நாமமாக நான் சொல்கிறேன். மிருத்யுதாரு குடாரிகாயே நமக அப்படின்னா மரணம் என்கிற மரத்தை வீழ்த்தக்கூடிய கோடாரி போன்றவள் அவள் அப்படின்ட்டு. மரணம் என்பது ஜனனத்தின் ஆரம்பம். புனரபி ஜனனம் புனரபி மரணம் அப்படி நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அதுதான்ட்டு. அதே மாதிரி சாய் அம்பிகை என்ன பண்ணுறா, அந்த ஆரம்பத்தையே அழிச்சு மோட்ச சாம்ராஜ்யத்தை, அதாவது பிறவி பிணியை தீர்ப்பவள். அதனால தான் அவளை நம்ம பவரோகிக்னே நமக அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, அவள் ஆபத்தை போக்கக்கூடியவள் அப்படின்னா சர்வாபத் நிவாரிண்யை நமக அப்படின்னு சொல்கிறோம். இப்படிப்பட்ட சாயி பகவானை பற்றி, அம்பாளை பற்றி நான் சில experience ஐ உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு சாமியை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆஃப்டர் மேரேஜ் அது எனக்கு அப்போவே எனக்கு பக்தியெல்லாம் உண்டு. ஆனால் சுவாமியை பற்றி தெரியாதனால எனக்கு அந்த அளவுக்கு அந்த experience இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிட்டது ஒரு சாய் டிவோட்டியை, மிஸ்டர் மல்லிகேஸ்வரன். அவர் வந்து இப்போ சீனியர் பாய்ஸ் ஹாஸ்டலில் ஒர்க் பண்ணிட்டுருக்கார். ஸோ நான் வாழ்க்கப்பட்டு போனது ஒரு சாய் ஃபேமிலிங்கிறதுனால எனக்கு சாய் அனுபவங்கள் நிறைய கிடச்சிது. இவர் நிறைய சுவாமியை பற்றி சொல்லிகிட்டே இருப்பார். ஏன்னா இவர் சாமியோடு இருந்ததுனால சுவாமியை பற்றி நிறைய சொல்லுவார். அதை கேட்க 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 எனக்கு ரொம்ப தாபமாக இருந்தது. நமக்கு எப்படி அந்த மாதிரி சுவாமியோட அனுபவங்கள்லாம் கிடைக்கும், நம்ம எப்படி சாமியோட மிங்கிள் ஆகலாம், எப்படி க்ளோஸ் ஆகலாம், எப்போ பார் சதா சர்வகாலமும் எனக்கு அந்த சிந்தனை தான் இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் எங்களால் உடனே Puttaparthi க்கு போக முடியல. ஆஃப்டர் எங்கள் மேரேஜுக்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் 1 இயர் முடியிற சமயத்தில் தான் நாங்கள் போகணும். அப்போ நான் 6 months, 6.5 months ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். என்னோடய ஃபஸ்ட்டு பையன், அவன் பேர் சாய் உத்தவ். எனக்கு 2 பசங்க, சாய் உத்தவ் அண்ட் சாய் பரீட்சித். 2 பேருமே சுவாமி ஸ்டூடெண்ட்ஸ் தான். எனக்கு வந்து நான் மட்டும் இதுவாக இல்லையேன்றது எனக்கு ரொம்ப ஒரு வருத்தம் உண்டு எப்போதுமே. இவாள்லாம் சாமி ஸ்டூடெண்ட்டு, நமக்கு அந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்கலையே அப்படின்ட்டு. ஆனால் அதையும் சுவாமி நிறைவேற்றி வச்சார். நான் I'm working in Eswaramba school. நானும் இப்போ ஒரு ஸ்டாஃப் ஆகிட்டேன். அதில் எனக்கு ஒரு சந்தோஷம் உண்டு. அப்போ dasara க்கு போனேன் நான். ஃபஸ்ட் டைம் நான் போனது dasara க்கு போனேன். அப்போ சொன்னேன் இல்லையா, என்னோடய பெரிய பையன், அப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன் 6.5 months. அந்த லாஸ்ட் டே அந்த பூர்ணாவதி அன்றைக்கி ஒரே கூட்டம். எங்கள் ஆத்துல ஒரு அத்தைப்பட்டி இருந்தால் அந்த அத்தைப்பட்டியை கூட்டிகிட்டு போ அப்படின்ட்டா எங்கள் மாமியார். அவளை கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போய் உங்கள் பூர்ணச்சந்திராவில் உட்காண்டாக்கா ஒரே ரஷ். அவள் சுவாமி வரத்துக்கோசரம் வழி வச்சுருக்கா. ஆனால் அந்த வழி மொத்தமும் கடைசியில் பிளாக் பண்ணி இது பண்ணிட்டா, எல்லாரையும் உட்கார வச்சுட்டா. எப்படி ஏந்துக்கிறது எப்படி போகிறதுன்னு தெரில. எங்கள் அந்த பாட்டியால் ஒன்றும் முடியல, நம்ம வெளியில் போயிடலாம் அப்படின்ட்டா. சரி, நான் அவங்க வந்து வெளியில் வந்து உட்காந்துட்டோம். ஆனால் எனக்கு ரொம்ப மனசு பாதை, என்ன சுவாமி நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன், உங்களை இந்த மாதிரி எல்லோரும் தீர்த்தம் எல்லார் மேலேயும் இது பண்ணுவா புரோட்சிப்பான்னு சொல்கிறா, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலையே சுவாமின்னு எனக்கு ரொம்ப வருத்தத்தில் உட்காந்துட்டு இருந்தேன். சுவாமி வந்தார், இது பண்ணார். அந்த முதல்ல இருக்கிற விஐபிஸ்க்கு எல்லாருக்கும் இது பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வெளியில் வந்தார். வெளியில் வந்து பளிச்சுன்னு அடித்தார் பாருங்கோ. அந்த நிமிஷம் நான் அப்படியே உடஞ்சி போயிட்டேன். ஆஹா, பகவானுக்கு எவ்வளோ நம்ம கேட்டுகிட்டே இருந்தோம் மனசளவில், இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு அனுகிரகம் பண்ணிட்டார் அப்படின்னுட்டு. ஸோ அது என்னோட சின்ன பையன் உள்ளுக்குள்ளே இருந்த என்னோடய குழந்தைக்கும் அது ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக இருந்தது. இது இந்த மாதிரி இருக்கச்சே நான் சுவாமி கிட்ட சொல்லுவேன், சுவாமி எனக்கு நம்பிக்கைலாம் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன், நிறைய நம்பிக்கை இருக்குது, அது இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது. ஆனால் எனக்குன்னு தனியாக ஒரு experience க்கு வேணும். நிறைய பேராத்துல குங்குமம் வருது, விபூதி வருது, எல்லாம் சொல்கிற அமிர்தம் வருது அப்படிங்கிற நான் கூட நிறைய பஜன்ஸ் போயிருக்கச்சே பார்த்துருக்கேன். ஆனால் எனக்குன்னு சில experience பர்சனலாக எனக்கும் உங்களுக்கும் மட்டும் அந்த மாதிரி ஒரு இது எனக்கு வேணும் சுவாமின்னு நான் எப்போதும் மனசில் சுவாமியை கேட்டுகிட்டே இருந்திருப்பேன். அப்போ கேட்டுகிட்டே இருப்பேன். அந்த மாதிரி கேட்குறச்சே சுவாமி என்ன பண்ணியிருக்கார், எனக்கு ஆன்சர் பண்ணியிருக்கார். எப்படின்னா, நான் என்னோடய செகண்ட் சன்னை வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கச்சே 6.5 months அவன். நான் இப்போ சாரதா வித்யாலயில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். சாட்டர்டே சண்டேனா கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீனிங் எல்லாம் வச்சுப்பேன். அந்த மாதிரி டாய்லெட் க்ளீன் பண்ணுறப்ப ப்ளீச்சிங் பவுட்ரு போட்டு க்ளீன் பண்ணேன். அந்த ஸ்மெல்லு வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கதவெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆனால் அந்த என்ன ஆச்சு, அந்த ஃப்யூம் வந்து என்ன அஃபெக்ட் பண்ணிடுத்து, என்னால் மூச்சு விட முடியல, ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருந்தது. அது சாட்டர்டே ஆச்சு. சண்டே மொத்தம் ஏதோ டாக்டர் வந்து ஃபோனில் சொன்ன மருந்து அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தேன், ஒன்றுத்துக்குமே கேட்கல. Monday morning Isabel hospital Mylapore சென்னையில் அட்மிட் பண்ணிட்டான் என்ன. எனக்கு மூச்சே விட முடியல, என் கண்டிஷன் ரொம்ப மோசமாக போயிடுத்து. அப்போ அந்த டாக்டர் வந்து எனக்கு நிறைய ஆன்டிபயாட்டிக்லாம் கொடுத்து என்னை சேவ் பண்ணணுங்கிறதுக்கோசரம் ஆக்சிஜன் லெவல்லேருந்து என்னை வெளியில் எடுத்துன்னு வந்தா பாவம். அந்த மாதிரி நிறைய மெடிசன்ஸ் கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் எங்கள் ஆத்துக்காரை கூப்பிட்டு சொன்னாலாம், இந்த மாதிரி நிறைய மெடிசன்ஸ் கொடுத்துட்டேன் லலிதாவுக்கு, இனிமேல் வந்து அது கொஞ்சம் குழந்தையோட இதை பற்றி கஷ்டம்தான், அது கொஞ்சம் மென்டல் இது அந்த மாதிரி இருக்கலாம், ஃபிசிக்கல் டிசபிலிட்டி இருக்கலாம், அதனால் நீங்கள் தான் you have to take care, அது எப்படி இருந்தாலும் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாலாம் டாக்டர். இவர் சொன்னாராம், ஐயோ அந்த மாதிரி குழந்தைய வந்து நம்ம இது பண்ணுறதை விட அபார்ட் பண்ணிட்டா பெட்டர் இல்லையான்ட்டு. இல்லை இல்லை, அவளுக்கு 6.5 months தாண்டி போயிடுத்து, ஃபுல் ஃபார்மேஷன் ஆகிடுத்து, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாலாம். எனக்கு தெரியாது, இவர்கிட்ட சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் ஆஃப்டர் அ மந்த் வந்து ஒரு ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணாக்கா அந்த ஸ்கேன் பண்ண டாக்டர் பேர் கூட சாய் தான். ஸ்கேன் பண்ணால் நாங்கள் வந்து குழந்தைய பார்க்குற ஆர்வத்தில் தான் இருந்தேனே தவிர நமக்கு அதானே இருக்கும் அந்த சமயத்தில். பொண் குழந்தையா பிள்ளை குழந்தையா அப்படிங்கிற ஒரு ஆசை வேறு. இப்போ பொண்ணு வேணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் சுவாமி வந்து அதை பிள்ளையாக தான் கொடுத்தாரு எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தாக்க நாங்கள் குழந்தை இருந்த ஸ்கேனில் பார்த்தோம், ஆற்றுக்கு வந்துட்டோம். என் பெரிய பையன் ஒரு கிட்டத்தட்ட 5 வயசு, 2 பேருக்கும் வித்தியாசம், பெரிய பையனுக்கும் சின்ன பையனுக்கும். அவன் வந்து அந்த ஸ்கேனை வச்சு அப்படியே விளையாடிகிட்டே இருந்தான். விளையாடிகிட்டே இருந்தவன் அம்மா அம்மா அப்பா அப்பா சுவாமி தெரிகிறார் பாரு. அவன் அப்பாட்ட தான் ஃபஸ்ட்டு சொன்னான், அப்பா அப்பா சாமி தெரிகிறார் பாரு. சுவாமியா அப்படின்னு நாங்கள் 2 பேருமே ஓடி வந்தோம். ஓடி வந்து ஸ்கேனில் பார்த்தா குட்டி மூஞ்சி, அழகான ஹேர், 2 குட்டி கண், மூக்கு எல்லாமே தத்ரூபமாக அப்படியே தெரியுது. இங்கே செஸ்ட்டில் சுவாமி வந்து இப்படி ஹோல்டு பண்ணிட்டுருக்கார் குழந்தைய. அது அந்த மாதிரி இது அன்றைக்கே நாங்கள் வந்து அந்த குழந்தைக்கு சாய் பரீட்சித்துன்னு பேர் வச்சுட்டோம். எப்படி மகாபாரதத்தில் பரீட்சித் மகாராஜா எல்லாரையும் டெஸ்ட் பண்ணி கடைசியில் கிருஷ்ணர் வந்தவொடனே சிரிச்சாருன்னு சொல்லுவா இல்லையா, அதனால தானே அவருக்கு பரீட்சித்துன்னே பேர். அதே மாதிரி எங்கள் குழந்தைக்கும் நாங்கள் வந்து சாய் பரீட்சித்துன்னு பேர் வச்சோம். அவனை உண்டாயிருக்கிறப்போ நான் டெய்லி டி நகர் சமிதியில் இருந்தோம். அப்போ டி நகரில் இருந்தோம். டெய்லி ஒரு ஒரு ஆற்றுல பஜன் உண்டு. நாங்கள் 2 பேருமே பாடுவோங்கிறதுனால எல்லா ராத்துலேயும் பஜனையில் பாடிட்டு ஜம்முன்னு சுண்டல் பிரசாதமும் கொடுப்பா. அதையும் வாங்கிட்டு ஆற்றுக்கு வந்து என் சின்ன பிள்ளை வளர்ந்ததே வந்து மோஸ்ட்லி அந்த சுண்டல் சாப்பிட்டு தான் அவன். அதனால தான் இப்போ சுவாமி மந்திர் இதில் வந்து பஜன் சிங்கராக இருக்கான். இப்போ அவன் பெங்களூரில் இருக்கான். அதனால் அவன் எப்போ வரானோ அன்றைக்கெல்லாம் வந்து பஜன் பாடிட்டு போவான். இப்போ நான் எனக்கு வந்து குழந்தை வந்து நல்லா ஆரோக்கியமாக பிறக்கணும். அதை பார்த்துட்டோன்னே சொல்லிட்டான், மெச்சூர் இதெல்லாம் பேபி ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்லா தான் இருக்கும் அப்படின்ட்டு. டெலிவரி ஃபுல் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு நார்மல் டெலிவரி தான் பர்ஃபெக்டாக குழந்தை ரொம்ப நல்லா இருந்தது. ஆனாலும் ஒரு human being as a mother எனக்கு வந்து கையெல்லாம் சரியாக இருக்கா, விரல்லாம் சரியாக இருக்கா எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணினேன். ஏன்னா அது நேச்சுரல் இல்லையா, நம்மளால் தவிர்க்க முடியாது என்ன தான் நம்பிக்கை இருந்தால் கூட. அப்போ சுவாமி புண்ணியத்தில் எல்லாமே நல்லா இருந்தது. எனக்கு அவன் 23 நவம்பர் தான் பிறப்பான்னு நினச்சிட்டேன். ஆனால் 18 நவம்பரே பகவான் அவனை கொடுத்துட்டார். வியாழக்கிழமை தான் பிறந்தான் அவன். அப்புறம் அவன் வந்து நல்லா இருக்கான். இப்போ அதை பற்றி இது இல்லை. அடுத்தது என்னோடய ரெண்டாவது பையனை பற்றி சொல்லணும், பெரிய பையனை பற்றி சொல்லணும்னா அவன் சாய் உத்தம். சுவாமிக்கு வந்து என்ட்ரன்ஸ் எழுதுறதுக்கு நாங்கள் வந்தோம். We are in Hyderabad that time. அப்போ சுவாமி என்ட்ரன்ஸ்க்கோசரம் நானும் இவர் என் 2 பசங்களும் வந்தோம். பெரிய பையனுக்கு என்ட்ரன்ஸ்க்கு 11த்துக்கு. என்னோடய நாத்தனார் அவள் பையன் அவளும் வந்திருந்தா. சுவாமிக்கு அப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. 2005 மே மாதம். நாங்கள்லாம் வந்து சுவாமிக்கோசரம் அந்த பூத பவ்ய பவத் பிரபு இருக்கு இல்லையா, அந்த ஸ்லோகத்தை 108 வாட்டி எல்லோரும் உட்காந்து சேன் பண்ணி சுவாமி நல்லா குணமாகி வரணும், சுவாமிக்கோசரம் நாங்கள்லாம் இது பண்ணின்னு உட்காண்ட்ருந்தோம். 18th entrance ஆயிடுச்சு அவனுக்கு. ஈவினிங் பேரண்ட்ஸ் இன்டர்வியூ ஆச்சு. 19th அவனுடைய பர்சனல் இன்டர்வியூ ஆகிடுது. 20th morning May 2005 Friday என்னாச்சு, இவனும் அவன் தம்பியும் விளையாடின்னு இருந்தான். அவன் வெளியில் பால் போட்டு விளையாடின்னு இருந்தான், கேட்சு கிரிக்கெட் மேட்ச் விளையாடின்னு இருந்தான். அந்த பால் எங்கேயோ அடிச்சிட்டாங்க, அது எங்கேயோ அந்த காம்பவுண்டை தாண்டி போயிடுது. அப்போ எங்கள் மாமனார் மாமியார் இங்கே தான் பர்மனெண்ட் இன் பர்த்தி, அவாத்துக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். எங்கள் மாமனார் மாமியார் தான் வந்திருந்தோம். அந்த பாலை வந்து அது வெளியில் போனவுடனே அவன் பக்கத்து காம்பவுண்டில் இது ஏறி மாடிக்கு போயிருக்கான். அங்கே வந்து பில்டிங் கட்டின்னு இருக்கா, அதனால காம்பவுண்ட் சுவர்லாம் ஒன்றுமே இல்லை, வெறும் அந்த எக்ஸ்டென்ஷன் இதெல்லாம் தான் அந்த அயன் ராடெல்லாம் தான் வச்சுருந்துருக்கா, காம்பவுண்ட் வால் இல்லை. அந்த பாலை பார்க்கறதுக்கோசரம் இவன் என்ன பண்ணிட்டான், இவன் மோஸ்ட்லி லெஃப்ட் ஹேண்டர் தான், அதனால் பாலை பார்க்கறதுக்கு அந்த லைவ் ஒயரை போய் அப்படியே டச் பண்ணிட்டான் குழந்தை. அந்த மாதிரி ஒரு 15-16 வயசு பையன் லைவ் டச் பண்ண உடனே அப்படியே ஆடுறது, எல்லோரும் ஒரே சத்தமாக கத்துறா. நான் வந்து எங்கள் மாமனாருக்கு சாதம் போட்டுட்டு இருந்தேன். அப்போ என்னடா எங்கள் மாமியார் சத்தம் போடுறா வெளியில் வந்து, பாரு யாரோ கரண்ட்டில் தொங்கின்னு இருக்கா, பரிசுத்து போய் காலை பிடிக்க போகிறதுடி அப்படின்னு. யார் எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியில் ஓடுறேன். அம்மா அது யாரோ இல்லைம்மா, நம்ம உத்தவம்மா அப்படின்னு. அவன் நல்லா ஹைட்டாக இருப்பான், அவன் கால் அப்படி தொங்கின்னு இருக்கு, அப்படியே குழந்தை அப்படி துடிக்கிறது. அந்த அந்த இதில் போய் மாட்டின்னு விட்டுது. அவனோட டிஷர்ட் வந்து அவனோட இதில் மாட்டின்னு விட்டுது, அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறா இல்லையா அந்த அயன் பார், அதில் வந்து அவன் டிஷர்ட் மாட்டின்னு விடுது. அந்த மாட்டின்றதுனால அவனை தூக்கி வெளியில் போடலை, இல்லாட்டி கண்டிப்பாக மொட்டை மாடியிலேருந்து கீழே வந்தால் என்ன ஆயிருக்கும். அந்த மாதிரி ஒன்றும் இது ஆகாமல் அதில் அப்படியே துடிக்கிறது. உத்தவ் கை விடு கை விடுன்னு நான் கீழே இருந்து கத்துறேன். ஏன்னா பக்கத்து தெருவில் அது மாடி, நம்ம எப்படி எங்கேருந்து எப்போ போகிறது, நமக்கு ஒன்றுமே ஆப்சன்ஸ் மைண்டு ஒன்றுமே இதுவாக இல்லை. உதவுறா கை விடுறா கண்ணா கை விடுறா, உதறுது உடம்பு உதறுது, அப்படியே உதறின்னு இருந்தவன் அப்படியே சாஞ்சிட்டான், அங்கேயே அப்படியே சாஞ்சிட்டான். அந்த நிமிஷம் நாங்கள் ரொம்ப இதுவாயிட்டோம், சரி போயிட்டான் குழந்த அப்படின்னு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் ரொம்ப ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு ஜாஸ்தி, very bold lady, iron lady. அவள் என்ன பண்ணா, குழந்தைய டஹால்னு தூக்கிட்டு ஆட்டோவில் ஒரு இங்கேருந்து டில் ஹெட் அப்டமன் வரைக்கும் ஃபுல்லாக பேர்ன்ட் ஆகிடுது. அப்படியே கரு கரு கருன்னு ஒன்றுமே இல்லை, சதையெல்லாம் போயிடுது, பார்க்கவே முடியாது அந்த டயத்தை. அந்த மாதிரி அப்பேற்பட்ட குழந்தைய ஆட்டோவில் போட்டு, ஆட்டோக்காரெல்லாம் ஏற்ற மாட்டேன்ட்டான், இல்லைம்மா நாங்கள் தூக்கின்னு போக முடியாதுன்ட்டான். சண்டை போட்டு அவனோட, உன் வீட்டு குழந்தையா இருந்தால் இப்படி பார்ப்பியா அப்படின்னு சொல்லி அவனை ஆட்டோ அழைச்சின்னு போய் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணி டாக்டர் கோபிநாத் அவர் தான் அட்டன் பண்ணார். ஃபஸ்ட்டு ஃபுல் ஆயின்மெண்ட் அப்படியே கொட்டி குழந்தை மேலே. ஆனால் அவர் சொல்லிட்டார், இங்கே வந்து யாருமே இது இல்லை, நீங்கள் வந்து அனந்தபூருக்கு எடுத்துன்னு போயிடுங்கோ, ஸ்கின் இது அங்கே தான் பாப்பா அனந்தபூருக்கு. அப்போ சுவாமி இங்கே இல்லை பெங்களூர்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டான். எங்களுக்கு அனந்தபூரில் யாரையும் தெரியாது. உடனே இவரோட கசின் இருக்கார் டாக்டர் குமார் அப்படின்னுட்டு, MS Ramaiah ஹாஸ்பிட்டலில் அவர் டீனாக இருக்கார். அதனால் சரின்னு சொல்லிட்டு உடனே அவருக்கு கால் பண்ணோம். எங்கள் அதிர்ஷ்டம் அவர் எப்போதுமே இருக்க மாட்டார், இப்படி வேர்ல்டு டூரில் இருப்பார் அவர். அந்த எங்கள் அதிர்ஷ்டம் அங்கே கால் பண்ணப்போ அவர் ஒய்ஃப் பிக் பண்ணால், உடனே வாங்கோ அப்படின்னா. உடனே எங்கள் கோபிநாத் சொன்னார், ஒரு ஏசி கார் அரேஞ்ச் பண்ணிவிட்டு போங்கோ, குழந்தைக்கு தாங்காதுன்னு. உடனே ஒரு ஏசி கார் எடுத்துட்டு நாங்கள் பெங்களூர் ரீச் ஆனோம்.
அவ்வளோ டாக்டர்ஸ் அங்கே அவைலபிளாக இருந்தா எங்களுக்கு. They are waiting for us. அந்த மாதிரி அத்தனை பேரும் என்ன ஆச்சு ஏதாச்சு எல்லாம் ஹிஸ்ட்ரி எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே அழைச்சின்னு போனவா தான். உள்ளே அழைச்சின்னு போயிட்டு அப்புறம் ராத்திரி எங்கள் அண்ணா மட்டும், இவரோட அண்ணா சொன்னா இல்லையா டாக்டர் குமார், அவர் சொன்னார், இந்த கையில் ஒன்றுமே இல்லை, இந்த 2 வெயின் தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை, இந்த கையை வந்து எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை, நிறைய செலவாகும், லட்சங்களில் செலவாகும்னா. நாங்கள் சொன்னோம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு எங்கள் குழந்தை வேணும், அவ்வளவுதான். உயிர் இருக்குங்கிறத நாங்கள் எப்போ கண்டுபிடிச்சோன்னா ஒன்றும் இல்லாததான் தூக்கின்னு போனோம். ஆனால் அந்த ஸ்ட்ரெச்சரில் போட்டப்போ அம்மான்னு அவன் அப்போ தான் ஓஹோ குழந்தைக்கு உசுர் இருக்குன்றது. அது வரைக்கும் அவனுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போ தான் அவன் அம்மாங்கிற வார்த்தையே சொன்னான். அவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து அவனுக்கு எது கிடச்சதுன்னா திருப்பதிக்கு மலையேறி வரேன்னு நாங்கள் வேண்டின்னு இருந்தோம். அவன் அப்படியே அவனுக்கு ஒன்றுமே இல்லை, கான்ஷியஸே இல்லாமல் தான் காரில் வந்துட்டு இருந்தான் எங்களோட. திடீர்னு அம்மா திருப்பதிக்கு போகிறோமா அப்படின்னா, இல்லைடா கண்ணா பெங்களூரில் சுவாமி இருக்கார், அவரை பார்த்துட்டு திருப்பதிக்கு போகலாம் அப்படின்னு. அவ்வளோதான் அவன் பேசினது. அதுக்கப்புறம் அவன் ஒன்றுமே பேசலை. அதுக்கப்புறம் 72 hours போகணும் அது அப்படின்னு சொல்லிட்டாவா. நான் அந்த ட்ராமாலெல்லாம் பார்க்கச்சே நான் சொல்லுவேன், 72 வருஷம் 72 hours அப்படிங்கிறா அப்படின்ட்டு கலாட்டா பண்ணிட்டுருப்போம். ஆனால் என்னோடய லைஃப்பில் நிஜமாக அந்த மாதிரி 72 hours அப்படின்னு சொன்னது ஒரு ஒரு நிமிஷமும் கடக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. என்ன சொல்லுவாளோ என்ன சொல்லுவாளோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் 3 டேஸ்க்கு அப்புறம் சொன்னால், நாங்கள் கையை எடுக்கலை, அந்த 2 வெயின் ஏதோ இதுவாகிட்டு இருந்தது, அது ஏதோ அந்த இதுலேருந்து தையிலேருந்து இது எடுத்து ஸ்கின் எடுத்து ஏதோ கொஞ்சம் இது பண்ணி அது கொஞ்சம் செட் பண்ணியிருக்கோம், அது வந்து ஓகே மாதிரி தான் தெரிகிறது எங்களுக்குன்னா. கையை எடுக்கலை, 9 ஆப்ரேஷன்ஸ் பண்ணணும். அவன் இதில் அந்த ஹீட் இதுவானதுனால அப்படியே ஒட்டின்னு எடுத்து கழுத்து, அவன் அந்த கழுத்தை பிச்சு எடுத்ததில் அங்கெல்லாம் ஒரே டேமேஜ் ஆகிடுது. அங்கே இது பண்ணணுன்னா இந்த ஹிப்புக்கிட்ட பயங்கரமாக இதுவாக இருந்தது, அங்கே ஒன்று பண்ணணுன்னா இந்த மாதிரி நிறைய 9 பிளேசஸில் அவ சொன்னோம் ஆப்ரேட் பண்ணணுன்ட்டு. ஆனால் 3 3 ஆப்ரேஷன் தான் நடந்தது. ஒரு ஒரு வாட்டியும் ஆப்ரேஷன் தேட்டருக்கு எடுத்துன்னு போவா. அந்த ஸ்டேஜில் அந்த குழந்தைய அந்த இதில் போட்டதுக்கு அப்புறமா பார்த்தா அவள் எங்கே பண்ணணும்னு நினச்சாலும் அந்த இடத்துல சுவாமி வந்து இது பண்ணி வச்சுருப்பாராம், கவர் பண்ணி வச்சுருப்பாராம், ஆப்ரேஷனுக்கே தேவையில்லாத அளவுக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு இதுவும் பண்ணி அந்த குழந்தை வந்து அவனை சரி அந்த மாதிரி இது ஆனதுக்கப்புறமா நாங்கள் 15 டேஸ்க்கு மேலே அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். ஃபுல்லாக அவனை வெறுமே ஒன்றுமே இருக்காமல் அப்படியே தான் டூமில் வச்சுருப்பா. யாரையுமே அலோவ் பண்ணல. 3 டேஸ் நாங்களே குழந்தைய பார்க்கல. அவன் என்ன ஆச்சா இருக்கானா இல்லை எதுவுமே எங்களுக்கு இன்ஃபர்மேஷனே சொல்லலை. அவள் அப்படியே போயின்னு இருந்தது. அப்புறமா அவன் அம்மாவை பார்க்கணுன்னு நானான், என்னை மட்டும் அலோவ் பண்ணுவாள். அதுக்குள்ளே இந்த இதெல்லாம் 1008 இதை போட்டுன்னு போட்டுன்னு ஒரு ஒரு ரூமுக்கு போய் ஒன்று ஒன்று இது போட்டுன்னு போகணும். நாங்கள் சிசியூ கிரிட்டிக்கல் இதில் இருந்தோம் அவன். அங்கே போய் அது கூட அங்கே இருக்க நம்ம இங்கேருந்து தான் அந்த குழந்தைய பார்க்க முடியும். ஒன்றும் பேசக்கூட முடியாது. ஏன்னா பேசினா நம்மளோட இது ஏதாவது அவனுக்கு போனால் இன்ஃபெக்ட் ஆகிடும் அப்படின்ட்டு அதுக்கு கூட அலோவ் பண்ணலை எங்களை. அதுவும் என்னை மட்டும்தான் அலோவ் பண்ணால், அவள் அப்பாவை அலோவே பண்ணலை. அம்மாவை பார்க்கணுன்னு அந்த குழந்தை சொன்னாங்கிறதுனால. ஆனால் ரொம்ப சஃபர் ஆச்சு குழந்தை பாவம்.
ஆனால் எல்லாத்தையும் தாங்கிட்டான் அவன், அதையும் சொல்லணும். டாக்டர் சொன்னார், கண்ணாடியெல்லாம் காட்டாதீங்க குழந்தைக்கு, பயந்துருவான். ஏன்னா அவன் ரொம்ப முகமெல்லாம் விகாரமாக போயிருந்தது, பயப்படுவான், காட்டாதீங்கன்னு. ஆனால் அவன் என்ன பண்ணான், தெளிவாக அம்மா எனக்கு கண்ணாடி பார்க்கணுன்னா. அந்த கண்ணாடி நான் அந்த ஹாஸ்பிட்டல் கண்ணாடி இது பண்ணி வச்சுருந்தேன். இல்லைம்மா அதை தூக்கி எனக்கு காட்டு, நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன், நீ காட்டு அப்படின்னா. சரி என்ன பண்ணுறது, அவன் கேட்குறானேன்னு சொல்லிட்டு எவ்வளவோ பார்த்தேன், முடியல என்னால். சரின்ட்டு அந்த கண்ணாடியை தூக்கி அவனுக்கு காமிச்சேன். அது அவன் பார்த்துட்டு சரி அப்படின்ட்டான். அதுக்கப்புறம் அம்மா எனக்கு இதில் உட்கார வச்சு என்னை அப்படியே ஒரு ரவுண்டு கூட்டின்னு போயேன்னா. அடைஞ்சு கிடக்கான் இல்லையா பாவம், உள்ளுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கு. அதனால் சரின்ட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே இது பண்ண, அம்மா ஹாஸ்பிட்டல் இந்த குழந்தைகள் இது வார்டுக்கு போகாத, குழந்தைகள்லாம் என்னை பார்த்தா பயப்படுமான்னு. எவ்வளோ ஒரு திங்கிங் பாருங்கள் அந்த குழந்தைக்கு. ரொம்ப வருத்தமாக இருக்கும் மனசு, ஒரு மதருக்கு அப்படி தானே இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு அப்புறமா நாங்கள் திருப்பி வரச்சே சுவாமியை போய் பார்த்துட்டு அந்த இதுலேயே வீல் சேர்லேயே வச்சு அவனை கூட்டின்னு போனோம். அவனுக்கு வந்து ஓகே ஓரளவுக்கு அவள் எல்லாம் போகும்னு நினச்சவா அந்த குழந்தைய வந்து டாக்டரே அழுதுட்டு தான் இது பண்ணார் எங்களை டிஸ்சார்ஜ் பண்ணப்போ. நாங்களே எதிர்பார்க்கவே இல்லை, சொல்லவே இல்லை. அவர் என்னன்னா என்னன்னான்னு கேட்போம், ஒன்றுமே சொல்ல மாட்டார். ஏதோ நாங்கள் ஒன்று கேட்டால் அவர் ஒன்று சொல்லி சொல்லி மழுப்பின்டே இருந்தார். அது ரொம்ப எங்களுக்கு அப்பயே ஒரு மனசில் இது இருந்தது. ஆனாலும் சரி பரவாயில்லன்ட்டு. இதில் என்ன ஆச்சுன்னா, அவனை அட்மிட் நானும் இவரும் எங்கள் மாமியார் 3 பேரும் தான் போனோம் குழந்தைய அழிச்சுட்டு. சின்ன பையனை இங்கேயே விட்டுட்டு போயிட்டோம். அவன் அந்த இதுக்கு ஹாஸ்பிட்டல் அங்கே என்னெல்லாம் ஆகும் தெரியாது நமக்கு. அப்போ அடுத்த நாள் இவர் ஃபோன் பண்ணார் ஆற்றுக்கு, எங்கள் மாமனார்ட்டெல்லாம் பேசுகிறதுக்கு, அவனை அட்மிட் பண்ணியிருக்கோம் ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஆனால் என் பையன் தான் ஃபோன் எடுத்திருக்கான், சின்ன பையன் தான் ஃபோன் எடுத்திருக்கான். ஃபோன் எடுத்துகிட்டு நான் அவர் தான் அவள் அப்பா தான் பேசுகிறாருன்னு கூட அவனுக்கு தெரியாது. ஆனால் ஃபோன் எடுத்துகிட்டு, அப்பா கவலைப்படாத, அண்ணாவை அந்த மாதிரி ஷாக் அடிக்கிற நேரத்தில் ஆரஞ்சு கலர் ஸ்மோக் வந்து அப்படியே கவர் பண்ணித்துப்பா, அதனால் சுவாமியை தான் காப்பாற்றி விட்ருப்பார், நீ ஒன்றுமே கவலைப்படாத, அண்ணா அண்ணா வருவான் பார் அப்படின்னு நெக்ஸ்ட் டேவாக அவன் சொன்னான் எங்களுக்கு. சாட்டர்டே அவன் கால் பண்ணுறப்ப அவள் அப்பா தான் கூட தெரியாது அவனுக்கு. ஆனாலும் எடுத்தவொடனே சொல்லிட்டான் அந்த மாதிரி ஆரஞ்சு கலர் ஸ்மோக் வந்து அப்படியே அண்ணாவை சூழ்ந்ததுப்பா, ஒன்றும் கவலைப்படாத, கவர் பண்ணிட்டு சுவாமி காப்பாற்றிட்டார்ப்பா அண்ணாவை, நீ கவலைப்படாதப்பா, சுவாமி பத்திரமா அவனை பார்த்துப்பாருப்பா அப்படின்னு. அதே மாதிரி அவனுக்கு நல்ல ஓரளவுக்கு அவாளே டாக்டர்ஸ் நர்சஸ் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த குழந்தைய நல்லபடியாக இது பண்ணி ஆனால் அவன் கையெல்லாம் வந்து ரொம்ப ஓவர் டேமேஜ் இருந்தது. ரொம்ப அவன் கழுத்தெல்லாம் திருப்பவே முடியாது. நான் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் கொடுத்து, அங்கே பாரு இது காக்கா இருக்குது பாரு, அங்கே புறா இருக்குது பாருன்னு இது மாதிரிலாம் சொல்லி அவனை கொஞ்சம் கொஞ்சம் அவன் அப்படியே ஃபுல் பாடி தான் எடுத்து திருப்புவான், கழுத்தை மட்டும் திருப்ப முடியாது அவனால், அந்த அளவுக்கு டேமேஜாக இருந்தது. இந்த இதில் வந்து ஜூன் மாதம் அவனை வந்து சேர்த்தாகணும் ஸ்கால் இதில். அது இன்னொரு விஷயம் சொல்லட்டேன், அந்த இதுவாச்சு கதையா, அப்போ அந்த டிரான்ஸ்ஃபார்மர் அவன் தொட்டவொடனே அந்த ஹை இது கதையா, அந்த வோல்ட்ஸ் கதையோ, அது அப்படியே வந்து வெடிச்சிடுது, அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிடுது. அதே சேம் டைம் எங்கள் நாத்தனாரோட பெரிய பையன் வந்து அங்கே இருந்தான், பிருந்தாவனில் படிச்சுட்டு இருந்தான் அவன். அப்போ அந்த வெக்கேஷன் டைம்லையா சுவாமி வந்து இந்த ரமேஷ் ஹாலில் அப்படி ஸ்டேஜில் உட்காண்ட்ருப்ப அவரை கொஞ்சம் சில சமயம் லேட்டாக வந்தார்னா அவர் வரமாட்டார்னா ஒருத்தர் வந்து கை கூப்பிடுவாராம், அதோட பஜன் முடிச்சுட்டு வாழாம். அன்றைக்கி பஜன் ப்ரோலாங் ஆகிட்டே இருந்துதான். அதுக்கப்புறமா சுவாமி வரத்துக்கு முன்னாடி இவ என்ன பண்ணுவாளாம், அந்த ஜெனரேட்டர் வந்து இது பண்ணி வச்சுருவாளாம் முன்னாடியே. ஏன்னா சுவாமி வந்ததுக்கப்புறம் கரண்ட்டு போய் அந்த ஜெனரேட்டர் ஃபிக்ஸ் பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும், எதுக்கு சுவாமிக்கு அந்த இது இருக்கக்கூடாது அப்படின்னுட்டு ஜெனரேட்டரை வந்து சுவிட்ச் ஓவர் பண்ணி வச்சுருவாள் அந்த இதோட. ஆனால் அன்றைக்கி அந்த மாதிரி பண்ணி வச்சும் கூட இவ கரெக்டாக இங்கே எப்போ டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சதோ அதே நேரத்தில் அங்கே வந்து இது வெடிச்சுட்டுதான் அப்படியே அந்த இது. அந்த அப்போ எங்கள் மாமனார் வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு எங்கள் நாத்தனார் பையன்ட்ட, டேய் இந்த மாதிரி உத்தவனுக்கு அந்த மாதிரி ஆயிடுத்துறா கண்ணா, சுவாமி இன்டர்வியூ கொடுத்தாலோ இல்லாட்டி முடிஞ்சதுன்னா பேப்பரில் லெட்டராவது எழுதி கொடுத்துரு, சுவாமி கிட்ட வேண்டிக்கோடா, இந்த மாதிரி உத்தவுக்கு ஆயிடுத்து, குழந்தை நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கோ அப்படின்னு. அப்போ தான் அவன் யோசனை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நாங்கள் அன்றைக்கி அப்புறம் அவன் சரி தத்தான்ட்டான். அதுக்கப்புறமா அவனுக்கு இன்ஃபர்மேஷன்லாம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னெலாம் பேசுகிறப்ப அதே நேரம் தான் சேம் டைம் பெங்களூரில் கூட சுவாமி கரெக்டாக இத்தனைக்கு ஜெனரேட்டர்லாம் வச்சு அவ்வளோ ப்ரொடெக்டிவாக வச்சுருந்தப்போ கூட அது வெடிச்சுது. சுவாமி அந்த அதே சேம் டைம் தான் நீங்கள் சொல்கிற டைம் தான் அதுவும் இங்கே ஆச்சு அப்படின்னு எங்கள் நாத்தனார் பையன் சொன்னான். அதுக்கப்புறம் நாங்கள் இதுக்கு கூட்டின்னு வந்தோம். மெடிக்கல் டெஸ்டெல்லாம் இருக்குது இல்லையா காலேஜ் ஸ்கூலில் சேர்கிறதுக்கு, டாக்டர் ஐயர் அவர் தான் ஃபஸ்ட்டு என் குழந்தைய தான் ஃபஸ்ட்டு பார்த்தார். Is fit for every திங்னு எழுதி கொடுத்தார். அது வரைக்கும் எனக்கு அந்த ஒன்றுமே தெரியல. சுவாமி இருக்கார் பார்த்துப்பார், நான் சாய்ராம் சாய்ராம், எனக்கு அந்த இதுவே ஒன்றுமே தெரியல. ஜடம் மாதிரி சாய்ராம் சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் அதுதான் நான் எப்போதுமே எழுதுவேன். 108 எழுதுவேன் ஒரு நாளைக்கு. அப்பயும் அதான் எழுதி நான் உட்காந்துருந்தேன். எனக்கு அந்த இதுவே தெரியல, அந்த அந்த எந்த அளவுக்கு அவனுக்கு இதுவாக இருக்குன்றத அந்த இது கூட எனக்கு தெரியல. அப்படியே உட்காந்து ஏதோ எழுதிகிட்டே உட்காந்துட்டு இருந்தேன். ஆனால் நான் ரொம்ப உடஞ்சி போனது டாக்டர் ஐயர் சொன்னார், is fit for every திங்னு எழுதி கொடுத்தார் பாருங்க. அது அப்போ தான் நான் உடஞ்சி போனேன். ஐயோ எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஸ்கூலில் சேர்க்கணுன்னு பார்த்தோம், கடைசியில் இந்த மாதிரி ஆயிடுத்தே இந்த குழந்தைக்கு அப்படின்னுட்டு. ஆனால் அவர் எழுதி கொடுத்ததுனால அவள் அலோவ் பண்ணாங்க ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு. இந்த கை வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கும். அவனால் இப்படி பிடிச்சதுனால இதை விரலை வந்து திறக்க முடியாது. அதனால் அவள் என்ன பண்ணா, இந்த விரலை திறந்து இந்த அஞ்சு தலை நாகம் பாம்பு மாதிரி இப்படி வச்சு அதுக்குன்னு ஒரு கையில் ஒரு இது போட்டிருந்தா, அந்த ரப்பர் பேண்டை போட்டு அந்த இப்படி நிறுத்தி வைப்பாள் அந்த விரலை. அந்த ரப்பர் பேண்டெல்லாம் எடுத்தால் திருப்பியும் விரல் வந்து இப்படி மூடினுடும். அந்த மாதிரி இருந்தது. மோர் ஓவர் அந்த உடம்பு ஃபுல்லாக அந்த பாடி ஃபுல்லாக எரிஞ்சு போனதுனால அது வந்து கவர் பண்ணுறதுக்கு அந்த ஸ்கின் ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டாவா. டைட்டாக இருக்கும் ஸ்கின் கலரில். அவனுக்கு விளையாட்டுன்னா அவ்வளோ பிடிக்கும். டீம் பை டீம் எல்லா டீமோடையும் அவன் விளையாடுவான். வீட்டுக்கே வரமாட்டான், சாப்பிட வரமாட்டான். அப்படி அப்பேற்பட்ட விளையாட்டு பிரியனவன். ஆனால் அவனை வந்து வெயிலே படக்கூடாது, விளையாடவே போகக்கூடாதுன்னு ஒரு வருஷத்துக்கு அவனுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு இது ஆயிடுத்து. பாவம் குழந்தைக்கு என்ன பண்ண முடியும், வேறு ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. டாக்டர் போஸ் டெய்லி ட்ரீட்மெண்ட்டுக்கு காத்தால போர்ச்சே அவள் வந்து கொஞ்சம் கூட அசிங்கப்படலைம்மா, துளி கூட. நமக்கே கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் கூட இது பண்ணாமல் டெய்லி அந்த குழந்தைக்கு ஃபஸ்ட்டு, ஏன்னா ஸ்கூலுக்கு போகணுங்கிறதுனால ஃபஸ்ட்டு அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டான். மோரோவர் ஒரு மாதம் வந்து நாங்கள் வந்து ஆற்றுலேருந்தே அவனை படிக்கிறதுக்கு ஃபஸ்ட் டைம் அலோவ் பண்ணினான். நாங்கள் ஹைதராபாத்தில் இருந்தோம் சொன்னோம் இல்லையா, இங்கே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல எங்களுக்கு. குழந்தைய விட்டுட்டு போகிறதா விடவும் முடியல. ஹாஸ்டலில் விட்டால் கூட எப்படி அந்த 15 16 வயசு குழந்தைக்கு அவனுக்கு எதுவுமே பண்ணிக்க முடியாது. இந்த கையில் அவனுக்கு எதுவுமே கிடையாது. அதனால அந்த மாதிரி குழந்தைய நாங்கள் எப்படி விட்டுட்டு போகிறது, அதெல்லாம் ரொம்ப இதுவாக இருந்தது. சரி, அப்போ வந்து நம்ம இது நாங்கள் முன்னாடி என்னென்னா Puttaparthi க்கு வரதா இருந்தால் கொஞ்சம் நல்லா செட்டில் ஆகிட்டு கொஞ்சம் கையில் பைசா வச்சுட்டு இங்கே வந்து சர்வீஸ் பண்ணணும். அதுதான் எங்கள் எய்மாக இருந்தது. மெயினாக எனக்கு அதான் எய்ம். முன்னாடியே வரக்கூடாது, எல்லாம் கொஞ்சம் கையில் வச்சுட்டு then we have to come to Parthi and we have to settle here. கொஞ்சம் பைசா இருந்ததுன்னா நம்ம சர்வீஸ் மாத்திரம் பண்ணலாமே அப்படின்ற ஒரு இது இருந்தது. ஆனால் நமக்கு என்ன தெரியும், பகவானுக்கு தானே எல்லாம் தெரியும். அவர் என்ன பண்ணார், நாங்கள் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் என்னால் அந்த குழந்தைய விட்டுட்டு எனக்கு போக முடியல. ஹைதராபாத்லேருந்து நான் அதையே நினச்சின்னு இருக்க முடியாதுன்ட்டு என் சின்ன பையனையும் ரிக்வஸ்ட் பண்ணாடி, ப்ளீஸ் ரா கண்ணா, நீ எங்கேயோ போட்டு அம்மா தெலுங்கே தெரியாமல் நான் எப்படிம்மா தெலுங்கு படிப்பேன் அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் படிடா அண்ணாக்கோசரம் ஹெல்ப் பண்ணிட்டா கண்ணா அப்படின்னு சொல்லி அவனை படிக்க வச்சு அவன் ஸ்டேட் 3rd rank வந்தான். கம்பல்சரி இங்கே தெலுங்கு படிக்கணுன்ட்டான். அட்வான்ஸ்ட் இங்கிலீஷ் எடுத்தான் அங்கே ஹைதராபாத்தில். ஆனால் இங்கே வந்து அதை அலோவ் பண்ணலவா. அதனால் தெலுங்கு தான் படித்தான் பாவம். ஆனால் நல்லா படித்து ஃபோட்டோலாம் வந்தது அவனுக்கு பேப்பரில். அது அவள் தாத்தாவுக்கு ரொம்ப பெருமை அதில். அந்த மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறமா ஆஃப்டர் 1 இயர் ரிவ்யூ பண்ணணுன்னா, so we went to Bangalore. அங்கே போனாக்கா அந்த டாக்டர் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அவ சொன்னால், now this left hand is more powerful than right hand அப்படின்னா. அப்போ தான் அவள் அப்பாவால் தாங்க முடியல, ஓன்னு அழுதுட்டார் அவர். நான் கொஞ்சம் இதுவாகிட்டேன். பட்டு அவர் அந்த சமயம் அவரால் தாங்க முடியல அதை. ஏன்னா இந்த கையை விட இந்த கை ரொம்ப இதுவாச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவன் நிறைய கிரிக்கெட் இதெல்லாம் விளையாடி வைஸ் கேப்டனாக கூட இருந்தான் காலேஜ் இதில். சுவாமி வந்து 2 வாட்ச் கொடுத்தாரு இந்த கைக்கே அவனுக்கு, 2 வாட்சஸ் கொடுத்தார். அதுக்கப்புறம் அவனோட இது வந்து ஓரளவுக்கு இதுவாச்சு. எப்படி என் பையனோட ஸ்கேனை வந்து பெரிய பையன் பார்த்தான், குழந்தை சுவாமி எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறார் அப்படின்னுட்டு. பெரியவனோட இதை அவனோட இதை சூழ்ந்திருக்கிறத சின்ன பையன் பார்த்தான். நான் இன்னொன்று சொல்லணும், சுவாமி வந்து எவ்வளோ நேரம் என்னோடய ஊம்பில் இருந்தாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எவ்வளோ நேரம் இருந்தாலும் சரி, எவ்வளோ நிமிஷம் இருந்தாலும் சரி, நான் சொல்லுவேன் எப்போதும் ஒரு அதில் எனக்கு ஒரு பெருமை உண்டு, சுவாமிக்கு நான் அம்மா. ஏன்னா எவ்வளோ நேரம் என் ஊம்பில் இருந்தாருன்னு எனக்கு தெரியல, ஆனால் நானும் சுவாமிக்கு ஒரு ஈஸ்வரம்மா மாதிரிலாம் இல்லாட்ட கூட ஒரு துளியூண்டு நானும் சுவாமிக்கு அம்மா அப்படின்னு பெருமையாக சொல்லிப்பேன். அப்புறம் எங்கள் மாமனார் வந்து எப்போதும் சொல்வார், சாயி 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 என்ற நாமம் சொல்லடா, பாமரனே உனக்கதில் பாரம் என்னடா, யமன் ரொம்ப பொல்லாதவன் விடமாட்டான், சத்யசாயி பக்தர்களை தொடமாட்டான். எப்போதும் சொல்லிகிட்டே இருப்பார். நான் கூட கிண்டல் பண்ணுவேன், ஏன்பா சாயி பக்தர்களுக்கெல்லாம் இதுவே வராதா, மரணமே வராதா அப்படின்னு கிண்டல் பண்ணுவேன். ஆனால் அதோட இது அப்படி கிடையாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்களேன், ஒரு 2000 ரூபாய் நோட்டு மட்டும் இருந்ததுன்னா அதுக்கு வெயிட்டே ஒன்றுமே இருக்காது. நம்ம அழகாக ஸ்மூத்தாக டக்குன்னு சாய்லோகத்துக்கு ஓடி போயிடலாம். ஆனால் அதே அந்த 2000 ரூபாய் வந்து காயின் காயினாக இருந்ததுன்னு வைங்க, அது எவ்வளோ வெயிட்டு. அந்த கர்மத்தெல்லாம் நம்ம முடிச்சுட்டு, கர்மாவெல்லாம் முடிச்சுட்டு நம்ம போகிறதுக்கு கொஞ்சம் சஃபராகி சாய்லோகத்துக்கு போவோம். எல்லாருமே அந்த சாய்லோகத்துக்கு போவோம் தான். ஆனாலும் கொஞ்சம் அந்த இவாளுக்கும் இந்த 2000 ரூபாய் நோட்டுக்கும் இந்த 2000 ரூபாய் காயினுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி 2000 ருபீஸ் நோட்டாக இருந்தால் அப்படியே அழகாக ஸ்மூத்தாக ஓடி போயிடலாம். கொஞ்சம் காயினாக வச்சுட்டு இருந்தோன்னா, வெயிட்டாக வச்சுட்டு இருந்தோன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நிதானமாக சுவாமியோட இதுக்கு நம்மளால் போக முடியும். இப்பேற்பட்ட சுவாமி இது. ஓம் ஸ்ரீ சாயி சர்வரோக நிவாரணே நமக. ஓம் ஸ்ரீ சாயி சர்வபாதஹராய நமக. ஓம் ஸ்ரீ சாயி ஆரோக்கிய பிரதாய நமக. இப்பேற்பட்ட சுவாமியோட நாமத்தை நம்ம சொல்லி நம்மளும் இந்த சாய் லோகத்துக்கு போகிறதுக்கான இதுவை நம்ம பார்த்துக்கணும். இன்னும் ஒன்று சொல்லணும். இந்த மாதிரி இந்த இதெல்லாம் நம்ம சர்வபாதஹராய நமக, சர்வரோக நிவாரணே நமக, இதெல்லாம் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், நம்ம எங்கள் இடத்துலலாம் பெயின் இருந்தது, எங்கேயாவது உடம்பு இது இல்லைன்னா ஃபுல்லாக அந்த ஸ்லோகத்தை சொல்லியே தடவினோன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து நிவாரணம் இருக்குது, க்யூர் ஆகிடும். உடனே ஆகட்டால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆகிடும். அது நாங்கள் எப்போதுமே அதை அப்ளை பண்ணுவோம் எல்லா இதுக்கும். தண்ணி எல்லாருக்குமே தெரியும், விபூதி தண்ணி போட்டு சாய் நாமத்தை சொல்லி குடிக்கிறதுங்கிறது. அந்த மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு சுவாமிக்கு எவ்வளோ சர்வீஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ சர்வீஸ் பண்ணிட்டு நம்ம வந்து இதுவாக இருக்கணுங்கிறது நான் வேண்டிக்கிறேன். சாய்ராம்.